ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த மார்ச் மாதத்தின் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. மார்ச் மாதத்துல வாக்குத்தத்தங்களோடு கூட மிஸ்பா தீர்க்கதரிசனத்தின் ஊழியத்தின் சார்பாக உங்களை பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மார்ச் என்றாலே மகிமை. சொல்லுங்க, மார்ச்னா மகிமை. ஆண்டவர் மகிமையினால் நம்மை அலங்கரிக்க போகிறார். மகிமையின் ஆண்டவர் மகிமையால் நம் நடுவிலே இந்த மார்ச் மாதத்தில் வாசம் பண்ணுவாராக. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே கடைசி பகுதி, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. தேவனுடைய ராஜ்யம் எங்கே வருகிறதோ, அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை எங்கே வருகிறதோ அங்க வல்லமை வெளிப்படும். எங்க தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறதோ அங்க தேவனுடைய மகிமை வெளிப்படும். நம்முடைய ஆண்டவர் இந்த மாதத்திலே மகிமையாய் வெளிப்படுகிற மாதமாய் மார்ச் இருப்பதாக. ஆமென். சங்கீதத்தின் புஸ்தகம் 113ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை சொல்லுகிறார், அவர் மகிமை வானங்களுக்கு மேலானது. ஆமென். வானம் என்ன எவ்வளவு தூரம் தெரியாது. வானம் வானத்தில் இருக்கிற சூரிய நட்சத்திரத்துக்கு போய்க்கிறாங்க, நிலாவுக்கு போய்க்கிறாங்க. அதுக்கு மேல அது எவ்வளவு தூரம் தெரியல. ஆனா தேவனுடைய மகிமை வானத்திலும் மேலானதாம். அல்லேலூயா. சங்கீதம் 145:12 ராஜ்யத்தின் மகிமையை குறித்து இஸ்ரவேல் ஜனங்கள் பாடுவார்கள். தேவனுடைய ஜனம் அவருடைய மகிமையை பாடும். சங்கீதத்தில் 38:5 அவர் சொல்லுகிறார், அவர் மகிமை பெரிதா இருப்பதினாலே அவர் வழிகளை பாடுவார்கள். இந்த மாதத்திலே தேவனுடைய மகிமை பெரிதா இருப்பதினாலே அவர் உன்னை நடத்துகிற வழியை பாட்டுகளாய் பாடுவாய். சங்கீதம் 111:3 அவர் செயல் மகிமையும் மகத்துவமும் உள்ளது. ஆமென். இந்த மாதத்துல கர்த்தருடைய உனக்கு செய்ய போகிற காரியங்கள் மகிமையும் மகத்துவமா இருக்கிறது. சங்கீதம் 108:5 தேவன் வானங்களிலே உயர்ந்திருக்கிறார், அவருடைய மகிமை பூமியிலே உயர்ந்திருக்கிறது. சங்கீதம் 104:1 மகிமையும் மகத்துவமும் அணிந்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய ட்ரெஸ் மகிமையும் மகத்துவமுமா. ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தை பார்க்கிறாரு. அந்த தரிசனத்துல அவர் சொல்றாரு, ஆண்டவரே, தேவனுடைய ஆலயம் தேவனுடைய மகிமையினால நிறைந்திருக்கிறது. முதல்ல இந்த மகிமை எங்க வெளிப்பட்டுச்சு தெரியுங்களா? யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை சொல்லுகிறார், நான் பார்வோனின் ரதங்களினாலும் குதிரைகளினாலும் மகிமைப்படுவேன். அல்லேலூயா. பார்வோனுடைய ரதம், பார்வோன் சத்துரு, பார்வோன் இஸ்ரவேல் ஜனத்துக்கு எதிராக இருக்கிற சத்துரு, அவன் எதிர்த்து ரதங்களினாலும் குதிரைகளினாலும் இஸ்ரவேலை அழிக்கும்படிக்கு கொல்லும்படிக்கு அவன் வருகிறான். கர்த்தர் சொல்லுகிறார், அவன் ரதங்களோடும் குதிரையோடும் வருகிறான், நான் மகிமைப்படுவேன். அல்லேலூயா. உங்களுக்கு எதிராய் யார் வந்தாலும், எந்த ஆயுதங்கள் எழும்பினாலும், எத்தனை பேர் உங்கள் எதிரடியாய் நின்னாலும், அவங்க ஏன் உங்களை எதிர்த்து வராங்க தெரியுமா? ஆண்டவர் மகிமை அடையும்படிக்கு. அவங்களால உங்களை அழிக்க முடியாது, அவர்களால் உங்களை மேற்கொள்ள முடியாது. அதற்கு பதிலாய் அவர்கள் மூலமாய் தேவன் மகிமைப்படுவார். இது மீரியாம் பாடும்போது சொல்லுகிறார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், ரதங்களையும் குதிரை வீரர்களையும் சமுத்திரத்திலே தள்ளினார். அல்லேலூயா, ஆமென். அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். தேவன் மகிமை ஒரு யுத்தம் செய்வார். உனக்கு எதிரடியா இருக்கிறவர்களோடு கூட யுத்தம் செய்து தன் மகிமையை அவர் வெளிப்படுத்துவார். தன் மகிமையை அவர் உனக்கு காண்பிப்பார். தன்னுடைய மகிமையை அவர் உனக்கு காண்பிப்பார். இந்த நேர மகத்துவத்தையும் மகிமையும் ஆடையாய் அணிந்திருக்கிற என் ஆண்டவர் அவருடைய மகிமையை உனக்கு வெளிப்படுத்துவார். உன் சத்துருக்களோடு கூட யுத்தம் செய்து அவர்களை சங்காரம் பண்ணுவார். இந்த மார்ச் மாதத்தில் உன் சத்துருக்கள் சங்காரமாவார்கள். சமுத்திரத்தில் அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள். ரதங்களிலும் அவர்கள் வந்த குதிரைகளும் ஆமென் இல்லாமல் போய்விடும். யாத்திராகமம் 14:14 சொல்லப்பட்டுகிறது, இன்று கண்ட எகிப்தியனை இனி நீ காண மாட்டாய். ஆமென். அதற்கு பிறகு அவங்க எகிப்தியனை பார்க்கவில்லை, பார்வோனை பார்க்கவில்லை. கர்த்தர் அற்புதமாய் மகிமையாய் வெற்றி சிறந்தார். அவருடைய மகிமை யுத்தத்தினாலே வெளிப்பட்டது. அல்லேலூயா. இரண்டாவது அவருடைய மகிமை சீனாய் மலையிலே இறங்கி வந்தது. யாத்திராகமம் 24:16 சீனாய் மலையிலே மகிமை மூடி இருந்தது. தேவனுடைய மனுஷன் மோசே தேவனோடு கூட தனித்திருக்கும்படிக்கு சீனாய் மலையிலே ஏறினான். சீனாய் மலையிலே கர்த்தர் அவனை ஏறி வர சொல்லும் போது, அவன் ஏறி போகும்போது கர்த்தர் சீனாய் மலையை மகிமையினால் நிறைத்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான வாலிபனே, எனக்கு அன்பான சகோதரியே, எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீ கர்த்தரோடு கூட எந்த இடத்துல முழங்கால் படியிடுகிறாயோ, எந்த இடத்துல தேவனோடு கூட இசைந்து இருக்கிறாயோ, தேவனுடைய சமூகத்துல நீ வரும்போது மகிமை உன்னை மூடிக்கொண்டிருக்கும். அல்லேலூயா. மகிமை உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும். அல்லேலூயா. மகிமையின் ஆண்டவர் அவர். அவருடைய நாமமே மகிமையை ஆடையாய் அணிந்திருக்கிறவர். அவருடைய மகிமை உன்னை மூடிக்கொண்டிருக்கும். மோசேயை சீனாய் மலையிலே, சீனாய் கொடுமுடியிலே மகிமையாய் சூழ்ந்து கொண்டிருந்தார். யாத்திராகமம் 16:10 சொல்லுகிறது, மேகத்தின் மேலே மகிமை காணப்பட்டது. ஒரு மேக ஸ்தம்பம் நின்றது. ஒரு மேகம் ஆசாரிப்பின் கூடாரத்தை மறைத்தது. அல்லேலூயா. தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்துல மகிமையின் மேகம் வந்து மூடியிருந்தது. உன் ஆலயத்தில் தேவனுடைய மகிமை வரும். உன் திரு சபைகளில தேவனுடைய மகிமை வரும். தேசங்களிலே தேவனுடைய மகிமை வரும். ஆலயத்தை நிரப்பின மகிமை. அல்லேலூயா. சீனாய் மலையில இறங்கின மகிமை இந்த காலை வேளையிலே, இந்த மார்ச் மாதத்திலே உன்னை நிரப்பும்படிக்கு இறங்க வருது. ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், இந்த ஜனத்தின் நடுவிலே நான் உன்னை மகிமைப்படுத்துவேன். யோர்தானை பிளந்து நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னார். யோர்தானை பிளந்தார். யோர்தானின் நடுவிலே ஒரு பாதை தோன்றியது. யோர்தான் குவியலாய் நின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து சென்றார்கள். அன்றைய தினம் கர்த்தர் யோசுவாவை மகிமைப்படுத்தினார். ஆமென். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை காண்பித்து மகிமைப்படுத்தினார். ஆலயத்தில மூடின மகிமை, ஆமே, இந்த மாதத்துல உன்னையும் மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே தேவனுடைய ஆலயம் தேவனுடைய வஸ்திர தொங்கலினாலே மூடி இருந்தது. அந்த வஸ்திர தொங்கல் மூடி இருந்ததினாலே தேவனுடைய ஆலயம் மகிமையினால நிரம்பிச்சு. அல்லேலூயா. தேவனுடைய ஆலயம் மகிமையால் நிரம்பிச்சு. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று கேருபீன்கள் சேராபீன்கள் கத்துகிற சத்தத்தை அவன் தரிசனமாய் கண்டான். மகிமை ஆலயத்துக்குள் வெளிப்பட்டது. அல்லேலூயா. யுத்தம் செய்து பார்வோனுடைய சேனையோடு கூட மகிமை வெளிப்பட்டது. சீனாய் மலையிலே தன் தாசனாகிய மோசேயோடு கூட மகிமை வெளிப்பட்டது. தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. யோவான் சுவிசேஷகர் இப்படி எழுதுகிறார். யோவானின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அவர் மாம்சமாகி மகிமையாய் பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. ஆமென். கொடுமுடியில ஒரு மகிமை காணப்பட்டது. யுத்தம் செய்த ஒரு மகிமை காணப்பட்டது. ஆலயத்துல ஒரு மகிமை காணப்பட்டது. யோவான் சொல்லுகிறார், ஆமென், கிருபையினாலே அந்த வார்த்தை மாம்சமாகி மகிமையாய் இந்த பூமிக்கு வந்தது. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அந்த மகிமைதான் இயேசு கிறிஸ்து. அந்த மகிமைதான் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், முந்திய ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்திய ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். ஏன் தெரியுமா? அந்த ஆலயத்தை மகிமை நிரப்பிச்சு இந்த ஆலயத்துக்குள்ள மகிமையே வந்துருச்சு. இயேசுவே வந்துட்டாருங்க. அதுதாங்க மகிமை.
அந்த மகிமை தான் இயேசு. யோவான் தெளிவாய் எழுதுகிறார், அவர் மாம்சமாகி மகிமையாய், அல்லேலூயா, ஆமென், மகிமையாய் இந்த பூமிக்கு வந்தார். மகிமையாய் பூமிக்கு வந்தார். இந்த மகிமை இறங்கி வந்தது. அவர் மரித்து, ஆமே, நம் பாவங்களுக்காய், நம் குற்றங்களுக்காய், நம் மீறுதலுக்காய் மரித்து, சத்துருவை சிலுவையில ஜெயித்து, பாதாளத்தையும் வேதாளத்தையும் ஜெயித்தவராய் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பி பரலோகத்தில் சென்று பரிசுத்த ஆவியானவராய் இந்த பூமிக்கு வந்ததினாலே 2 கொரிந்தியர் 4:6 சொல்லுகிறது, இருளிலிருந்து பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவ மகிமையாய், அந்த இயேசு கிறிஸ்துவ மகிமையாய் எங்கள் இருதயத்திலே பிரகாசிக்க பண்ணினார். அல்லேலூயா. பூமியில வந்த இயேசு இன்னைக்கு மகிமையின் பிரகாசமாய் உன்னுடைய என்னுடைய இருதயத்துக்குள்ளே பிரகாசிக்கிறார். ஆமென். இதுக்கு அடுத்த வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், 7ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், வல்லமையாய் இந்த மண்பாண்டத்திலே, இந்த மகிமையின் வல்லமையாய் நீ இந்த மண்பாண்டத்தில் வாசம் செய்வது ரகசியம். அவர் மகிமையாய் இன்னைக்கு உனக்குள்ளே வந்துட்டார். மகிமையின் தேவன் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன் உனக்குள்ளே, உன் வீட்டுக்குள்ளே, ஆமென், நீ இருக்கிற ஸ்தலங்களிலே, நீ இருக்கிற இடங்களிலே, ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கலாம். நீ இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும். உலக தேசத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறார். நீ எந்த தேசத்தில் இருந்தாலும் மகிமை உன்னை தேடி வரும். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த கால வேளையில நான் சொல்லுகிறேன், இயேசுவின் மகிமை உன்மேல் வந்து இறங்குவதாக. மலையிலே இறங்கினவர், ஆலயத்தை நிரப்பினவர், ஆமென், மகிமையை மகத்துவத்தை ஆடையாய் அணிந்திருக்கிறவர் இயேசுவாய் மகிமையாய் இந்த பூமிக்கு வந்தவர் இன்றைக்கு உனக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் பிரகாசிக்கிறார். வல்லமையாய் பிரகாசிக்கிறார். இந்த மண்ணான மண்பாண்டத்துக்குள்ளே மகிமையின் தேவன் வாசம் செய்வதே ரகசியம் என்று பவுல் சொல்லுகிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மார்ச் மகிமை. எக்ஸாமை குறித்து பயப்படாத. 1ஆம் தேதி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடும். உன்னுடைய பரீட்சையை குறித்து பயப்படாத, தேவன் உன்னை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. உன்னுடைய எதிர்கால குறித்து பயப்படாத, தேவன் உன்னை மகிமைப்படுத்துவார். உன் பிசினஸ் குறித்து பயப்படாத, தேவன் உன்னை மகிமைப்படுத்துவார். உன் குடும்ப சூழ்நிலையை கண்டு கலங்காத, தேவன் உன்னை பயன்படுத்திருக்குவார். பிசாசுகளை குறித்து, வியாதியை குறித்து பயப்படாத. நத்திங், ஒன்றுமே இல்லை. அவைகளை பார்க்கிலும் மகிமையான காரியங்களை செய்கிறவர் உனக்குள்ளே உன்னுடனே இருக்கிறார். பயப்படாதே, அவர் மகிமைப்படுத்துவார். மார்ச் மகிமை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? ஆண்டவரே, மகிமையின் தேவன் தாமே என் ஜனத்தின் ஒவ்வொருத்தர் நடுவிலும் இந்த மார்ச் மாதத்திலே தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துவீராக. மகிமையாய் வெற்றி சிறந்தவர். அல்லேலூயா.
மீரியாம் பாடுகிறார், ரதங்களும் குதிரைகளையும் சமுத்திரத்திலே தள்ளி மகிமையாய் வெற்றி சிறந்தவர் என்று மீரியாம் பாடுகிறார். நீ யுத்தம் செய்து மகிமையாய் வெற்றி சிறந்தவர். சீனாய் கொடிமலையில தன் தாசனாகிய மோசேவை பார்க்க மகிமையாய் இறங்கி வந்தவர். ஜனங்களை விடுதலை ஆக்கும்படிக்கு ஆமென், அல்லேலூயா. இயேசுவாய் இந்த பூமியிலே மகிமையாய் இறங்கி வந்தவர். ஆண்டவரே, இந்த உலகம் ரட்சிக்கும்படிக்கு, ஆண்டவர் சிறைப்பட்டவர்களை விடுதலை ஆக்கும்படிக்கு எங்களுக்குள் மகிமையாய் வாசம் பண்ணுகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இந்த கால வேளையிலே இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணட்டும், மகிமை அவங்க சூழ்ந்து கொள்ளட்டும், துக்கங்கள் மாறுவதாக, வேதனைகள் மறைவதாக, ப்ரமோஷன்கள் வருவதாக, குடும்ப சூழ்நிலைகள் எதிர்ப்புகள் இந்த மாதத்திலே மறைவதாக, இனி இவர்கள் பார்வோனை பாராமல் இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்திலே என் ஜனத்தை இந்த மார்ச் மாதத்திலே ஒரு விடுதலையை கூறுகிறேன், ஒரு ஜெயத்தை கூறுகிறேன். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் இருக்கிற பிள்ளைங்க மேல மகிமையின் தேவன் இறங்கி வருவீராக. மகிமை பிள்ளைகளை மகிமைப்படுத்துங்கப்பா. யோர்தானை பிளந்து யோசுவாவை மகிமைப்படுத்தினவர் எங்கள் பிள்ளைகளை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலையை கொடுங்க. குழந்தை வரங்கள் இல்லாதவர்களுக்கு கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்து மகிமைப்படுவீராக என்று சொல்லுகிறேன். இவர்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மார்ச் மகிமை என்று சொல்லி இவர்களை மனதார வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.